அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Aran Tamil யூடியூப் சேனல். நம்ம பார்க்க போறது மாடித்தோட்டம், terracegarden பற்றிய ஒரு பதிவு தாங்க பார்க்க போறோம். பார்க்கலாமா? இன்னைக்கு நம்ம டெரஸ் கார்டன்ல எதை பத்தி பார்க்க போறோம்? நம்மளுடைய மஞ்சள் தோட்டத்துக்குள்ள தாங்க வந்திருக்கோம். நம்ம வீட்டுல இருக்கிற மஞ்சள் தோட்டத்துல இன்னைக்கு ஒரு அதிசயம் நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். சரி, அப்படி என்னதான் அதிசயம் நடந்திருக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சரிங்க, வாங்க வீடியோக்குள்ள போலாம். மஞ்சள் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரா விளைஞ்சு நல்லா வந்திருக்குங்க. இனி அறுவடைக்கும் தயாராக போகுது. இன்னும் ஒரு 2 மாசத்துல பாத்தீங்க அப்படின்னா தை மாதம் வந்த உடனே நம்ம இந்த இதை அறுவடை பண்ணிடலாம். இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் புரட்டாசி மாசம் எடுத்துட்டு இருக்கேன். நம்ம ஒரு சின்ன சின்ன கிழங்கெல்லாம் இருக்குல்லங்க, அந்த சின்ன கிழங்குகளை ஏதாவது ஒரு க்ரோ பேக்ல போட்டு வச்சிருப்போம். அது வந்து நம்ம நினைச்சப்ப முளைக்காது. ஏன்னா மஞ்சள் கிழங்கு முளைக்கிறதுக்கு குறைந்தது 45ல இருந்து எக்ஸ்ட்ரா 2 மாசமும் ஆகலாம், 3 மாசமும் ஆகலாம். அந்த கிழங்கு எப்ப வந்து சரியான ஒரு சூழ்நிலையில தண்ணிலாம் பட்டு வருதோ உடனே நமக்கு வந்து கிழங்கு வர ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பா ரொம்ப லேட்டா முளைக்கக்கூடியதுதான். அதனால பாத்தீங்கன்னா ஒரு சில பேக்ல எல்லாம் மஞ்சள் கிழங்கு முதல்ல வரவே இல்லை. 2 ஆயில் கேன்ல மட்டும்தான் நான் மஞ்சள் கிழங்குகளை போட்டு அதுல வேற எந்த விதமான செடிகளும் நடாம இருந்தேன். இந்த சாக்கு பையில எல்லாம் பாத்தீங்கன்னா நான் வேற செடிகள் வச்சிருந்தேங்க. அதுல ஒரு மஞ்சள் கிழங்கு இருந்திருக்கு. அந்த மஞ்சள் கிழங்கு எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப பக்க கிளைகள் விட்டு சூப்பரா வளர்ந்துருக்குங்க. சின்ன சின்ன க்ரோ பேக் தான், அதுலதான் வச்சிருக்கேன், ஆனா வந்திருக்கு. இந்த மாதிரி சின்ன க்ரோ பேக்கா இருந்தாலும் பரவாயில்லைங்க. மஞ்சள் கிழங்குகளை நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு சின்ன க்ரோ பேக்ல கூட வச்சுக்கலாம். வைக்கும்போது அகலமா இருக்கிற மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, இந்த ஆயில் கேன்லாம் பாத்தீங்கன்னா அகலமா இருக்கு. அகலமா இருக்கிறத நம்ம சூஸ் பண்ணோம்னா நமக்கு கிழங்குகள் வந்து வைக்கும் பொழுது நமக்கு நிறைய கிழங்குகள் வைக்கிறதுக்கு இட வசதி அதற்கு கிடைக்குங்க. அதற்காக தான் நம்ம அகலமான பேஸ்கெட்டு அல்லது அகலமான க்ரோ பேக் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம். அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்மளுடைய மஞ்சள் செடியை பொறுத்த வரைக்கும் வெயில் தாங்க. தண்ணியை விடவே ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பாத்தீங்கன்னா வெயில் தான் ரொம்ப முக்கியம். வெயில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செடிக்கு நிறைய இருக்கணுங்க. எவ்வளோ வெயில் அடிச்சாலும் தாங்கும். குறைஞ்சபட்சம் ஒரு வாரம் நீங்க செடிக்கு தண்ணி ஊத்தாம விட்டுட்டீங்க அப்படின்னா கூட மஞ்சள் செடி நல்ல வளர்ச்சியை நமக்கு கொடுக்கும். அவ்வளோ சீக்கிரம் காஞ்சி போகவே போகாது. ரெண்டாவது நான் பண்ண இன்னொரு தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேக்ல எல்லாம் இந்த பேஸ்கெட்ல பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வாளியில பெயிண்ட் வாளியில பார்த்தீங்கன்னா நான் ஒரு வெண்டை செடி வச்சிருந்தேன். அந்த வெண்டை செடி கூடவே சேர்த்து மஞ்சள் கிழங்கையும் வச்சனால மஞ்சள் கிழங்கோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் இவ்வளோ வளரவே இல்லைங்க, சின்னதா நின்றுட்டே இருந்துச்சு. இப்ப அந்த வெண்டைக்காயோட செடி வந்து காப்பு முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அதை கட் பண்ணி விட்டாச்சு. அதை கட் பண்ண உடனே அந்த செடி சூப்பரா பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு.
இதுதாங்க நம்ம மஞ்சள் தோட்டத்துல நடந்த அதிசயம். இரண்டாவது முறையாக நம்மளோட மஞ்சள் தோட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா மஞ்சள் செடியிலிருந்து பூ, அழகான பூ பூத்திருக்கு. உண்மையிலே இதை நான் வந்து இது பூ பூத்து ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க, நான் பார்க்கவே இல்லை. இதை வந்து பார்க்கும் பொழுது அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம வச்ச மஞ்சள் கிழங்குல இருந்து இரண்டாவது முறையாக, முதல் முறையாகவும் நம்மள்ட்ட இதே கலர்ல இந்த மாதிரி தாங்க பூ பூத்து இருந்துச்சு. அதை நான் யூடியூப்ல ஷேர் பண்ணியிருக்கேன். இது இரண்டாவது முறையாக மஞ்சள் கிழங்குல இருந்து பாத்தீங்க அப்படின்னா மஞ்சள் பூ வந்திருக்கு. எப்படி பாருங்க, அதோட அடுக்குகள்லாம் ஒவ்வொரு லேயரும் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்கு. ஒரு பிங்க் கலர், ஒரு லைட்டு இந்த வாடாமல்லி கலர் மாதிரிங்க, ஒயிட்டும் வாடாமல்லி கலரும் கலந்த மாதிரி பாக்குறதுக்கே அவ்வளோ அழகா இருக்குங்க. இந்த மாதிரி உங்க வீட்லயும் இப்படி சில சில அதிசயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பா மாடித்தோட்டம் ஆரம்பிங்க. மாடித்தோட்டமாக இருந்தாலும் சரி, வீட்டு தோட்டமாக இருந்தாலும் சரி, நம்ம வைக்கிற பூச்செடிகள்ல இருந்து காய்கறி செடிகள்ல இருந்து எதுலயும் ஒரு காய் வந்தாலும் சரி, ஒரு பூ வந்தாலும் சரி, அது மனதிற்கு அவ்வளவு சந்தோஷத்தை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. அதுதாங்க இந்த செடிகளுடைய ப்ளஸ் பாயிண்ட். இதை பார்க்கும் பொழுது அவ்வளவு அழகா இருந்துச்சு. இதற்கு காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன் வந்து இந்த மாதிரி வருது அப்படின்னு தெரியலங்க. நம்மளும் நிறைய இப்ப போன டைம்லாம் ரெண்டே ரெண்டு பேஸ்கெட்ல தாங்க வச்சிருந்தேன். ஒரு பேஸ்கெட்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பூ பூத்திருந்துச்சு. இந்த தடவை நம்ம ஒரு 6-7 க்ரோ பேக்லயும் வச்சிருக்கோம், இந்த மாதிரி வாளிகள்லையும் வச்சிருக்கோம். ஆனா இந்த ஒரு தொட்டியில பாத்தீங்க அப்படின்னா சூப்பரா இதுல வந்து அதிகமா பக்க கிளைகள் வரல. பாத்தீங்கன்னா மூணே மூணு இதுதான் நல்லா பெருசா நிக்குது பாருங்க. இப்பதான் பக்க கிளைகள் வருது. மூணே மூணு ஸ்டெம்மு மட்டும்தான் பெருசா இருக்கு. அதுல இருந்து பாத்தீங்கன்னா நமக்கு பூக்களும் பூத்திருக்கு. இதுக்கு பக்கத்துல இருக்க இந்த கேன்ல பாத்தீங்கன்னா நிறைய பக்கக்கணுக்கள் நிறைய வந்து வந்து பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள அவ்வளோ மஞ்சள் இது வந்திருக்குங்க. ரொம்பவே அந்த செடியை அவ தூக்கவே முடியாது, அவ்வளோ வெயிட்டா இருக்கு. உள்ளுக்குள்ள இடமே இல்லாத அளவுக்கு மஞ்சளா உள்ள வந்திருக்கு. மஞ்சள் செடி வளர்க்கறது வந்து இருக்கிறதுலயே ரொம்ப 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 எளிமையான விஷயங்க. இப்ப வந்து நீங்க முதன்முறையாக ஒரு தோட்டம் ஆரம்பிக்கிறீங்க, இல்லைங்க எங்க வீட்டுல பால்கனில கொஞ்சமா இடம் இருக்கு, பொங்கல் வரப்போகுது, இனி வரக்கூடிய பொங்கல்ல கண்டிப்பா எல்லாருக்குமே மஞ்சள் கிழங்கு வாங்கி தான் பொங்கல் வைப்பீங்க. அந்த மஞ்சள் கிழங்க வேஸ்டா தூக்கி போட்டுறாதீங்க. அந்த மஞ்சள் கிழங்கை எடுங்க, ஏதாவது ஒரு சாக்கு பை எடுத்துக்கோங்க. நீங்க பாத்தீங்கன்னா நான் வெரைட்டியா ஒவ்வொரு பேஸ்கெட்ல வச்சிருக்கேன். இந்த மாதிரி வாளி பக்கெட் இருந்தா எடுத்துக்கோங்க, ஆயில் can இருந்தா எடுத்துக்கோங்க, வெறும் சாக்கு பை இருந்தா எடுத்துக்கோங்க. அது என்ன சைஸ்ல வேணாலும் இருக்கட்டுங்க, நீங்க எடுத்துக்கோங்க. எடுத்து அதுல சாதாரண உங்க வீட்டு பக்கத்துல என்ன மண் கிடைக்குதோ அந்த மண்ணை எடுத்து பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்திட்டு நீங்க பொங்கலுக்கு வாங்கின கிழங்கு வச்சிருப்பீங்க அல்லவா, கண்டிப்பா அந்த கிழங்கை எடுத்து உங்களோட அந்த தொட்டியில நீங்க தொட்டி அல்லது க்ரோ பேக்ல போட்டு வச்சிருங்க. கண்டிப்பா ஒரு 2 மாதம் அல்லது 3 மாதம் கழித்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க தண்ணியை மட்டும் ஸ்ப்ரே பண்ணிட்டே வாங்க. 2, 6, 3 மாதம் கழித்து உங்களுக்கு இந்த மாதிரி மஞ்சள் வந்து வளர ஆரம்பிச்சிருங்க.
ஒரு தடவை நீங்க இந்த மாதிரி வளர்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க விடவே மாட்டீங்கங்க. வருஷம் வருஷம் ரொம்ப ஈஸியா நம்ம வீட்டுக்கு தேவையான அளவு மஞ்சளை நம்மளே வளர்த்து எடுத்துக்கலாங்க. கள்ளம் கபடம் இல்லாம வளர்ந்துருக்காங்கன்னு சொல்லுவாங்கல்லங்க, அது மாதிரி தாங்க. எந்தவித கலப்படமுமே இல்லாம இவ்வளவு அழகா பூ பூக்கிற இந்த மஞ்சள் கிழங்குகளை நம்ம வீட்டு மாடி தோட்டத்துல வச்சோ வீட்டு தோட்டத்துல வச்சு நீங்களும் வளர்த்துடுங்க. அதுல இருந்து ஆரோக்கியமான மஞ்சளை எடுத்து எல்லாரும் பயன்பெறலாங்க. மஞ்சள் செடி வளர்ப்பது பற்றிய தெளிவான பதிவு நம்மளுடைய Aran Tamil யூடியூப் சேனல்ல இருக்கு. பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது அரண் தமிழ்.